ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. பவான் ஆச்சரிதான் தர்மான் ஆஸ்திதோ கிருஹமேதிபி பிராமணை பூர்வஜை சூரைர் அன்யைச்ச உத்தாம கீர்த்திபி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பவான் நீர், ஆச்சரித்தான் நிறைவேற்றினீர், தர்மான் மத கொள்கைகளை, ஆஸ்தித அமைந்திருப்பதால், கிரகமேதிபி இல்லற வாழ்வில் உள்ளவர்களால், பிராமணை பிராமணர்களால், பூர்வஜை உமது முன்னோர்களால், சூரை சிறந்த வீரர்களால், அன்யை ச மேலும் மற்றவர்களும் கூட, உத்தாம கீர்த்திபி மிகவும் உயர்ந்து புகழ்பெற்ற. டிரான்ஸ்லேஷன். பிராமண குடும்பஸ்தர்களாகிய மிகச்சிறந்த புருஷர்கள், உமது முன்னோர்கள் மற்றும் தங்களது உயர்ந்த செயல்களினால் பெரும் புகழ் பெற்றவர்களான மிகச்சிறந்த வீரர்கள் ஆகியோரால் பின்பற்றப்பட்ட கொள்கைகளை நீரும் பின்பற்றி இருக்கிறீர். பதம் பதினாறு. தஸ்மாத் த்வத்தோ மஹீம் ஈஷத் வருணேகம் வரதர்ஷபாத் பதானி த்ராணி தைத்யேந்திர சம்மிதானி பதா மம. Word by word meaning. தஸ்மாத் அத்தகைய ஒருவரிடமிருந்து, துவத்த மகாராஜனாகிய உம்மிடமிருந்து, மஹீம் நிலத்தை, ஈஷத் மிக குறைவான, வருணே நான் யாசிக்கிறேன், அகம் நான், வரத ரிஷபா தாராளமாக தானம் கொடுக்கக்கூடிய நபரிடமிருந்து, பதானி அடிகள், த்ரீனி மூன்று, தைத்தியேந்திர தைத்தியராஜனே, சம்மிதானி அளவுக்கேற்ப, பதா ஒரு பாதத்தின், மம எனது. டிரான்ஸ்லேஷன். தைத்தியராஜனே தாராளமாக தானம் கொடுக்கக்கூடிய அத்தகையதொரு உயர் குடும்பத்திலிருந்து வருபவரான உம்மிடமிருந்து எனது அடிகளின் அளவுக்கேற்ப மூன்றடி நிலத்தை மட்டுமே நான் கேட்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் வாமனதேவர் தம்முடைய பாத பாதத்தின் அளவுக்கேற்ப மூன்றடி நிலத்தை மட்டுமே வேண்டினார். தேவைக்கு அதிகமானதை அவர் விரும்பவில்லை. சாதாரண ஒரு மானிட சிறுவனாக தம்மை அவர் காட்டிக்கொண்ட போதிலும் உண்மையில் அவர் உயர்ந்த மத்திய மற்றும் கீழான கிரக அமைப்புகளை உள்ளடக்கிய எல்லா நிலத்தையும் அடைய விரும்பினார். முழுமுதற் கடவுளின் மகத்துவத்தை காட்டுவதற்காக அவர் இவ்வாறு செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து பதினாறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.